ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மரணத்திற்கு பிறகும் ஒரு வாழ்க்கை உண்டா அப்படின்னு தான். மரணத்திற்கு பிறகான வாழ்க்கை என்கிறது வேற, மறுபிறவி என்கிறது வேற. இங்கே மிக கவனிக்க வேண்டிய விஷயமும் இதுதான். நம்ம இப்ப பார்க்க போறது மரணத்திற்கு பிறகும் வாழ்க்கை உண்டு அப்படின்னு நம்மளுடைய சித்தர்களும் முனிமார்களும் ரிஷிகளும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னமே பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆய்வு செய்து அவர்கள் இதை பத்தி எல்லாம் தெளிவா எழுதியிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மவர்களுடைய பாரம்பரியமோ பண்பாடோ அல்லது நம்மளுடைய ஆழ்ந்த ஆன்மீக சிந்தனைகளை பற்றியோ நம்மளுடைய மூதாதையர்களின் திறன் பற்றியோ அவர்கள் சொல்லியிருக்கிற வாக்குகளின் அல்லது வார்த்தைகளின் மகத்துவம் பற்றியோ நம்ம அதிகம் ஆய்வு செய்தது கிடையாது. எல்லாத்தையும் நம்ம கண்ணை மூடி மூட நம்பிக்கைகளா சொல்லிட்டு போகிறோம். இல்லைன்னா நம்ம பக்கத்துல யாரோ நம்மளை வந்து மூட நம்பிக்கை இது அப்படின்னு சொல்லும்போது நம்மளும் சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து சொல்றோம். அது வந்து நம்மளுடைய பண்பாட்டை நம்ம மறந்தோ இல்லைன்னா பண்பாட்டை தெரிஞ்சுக்காதோடைய பின்விளைவா கூட இருக்கலாம். இங்கு இப்ப சொல்ல வர்றது என்னடான்னா, மனிதன் வாழ்ந்து இறந்ததுக்கு அப்புறம் அவனுடைய அந்த இறப்பிற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டுன்னு ஆதி காலத்துல இருந்தே உலகத்துல சொல்கின்ற ஒரே ஒரு மதம் எதுன்னு கேட்டா அது நம்மளுடைய இந்தியாவில் உள்ள கலாச்சாரம் சார்ந்த இந்து மதம்னு நம்ம சொல்ற இந்த மதம் தான். மற்ற எல்லா மதத்திலையும் மரணத்தோட ஒரு வாழ்க்கை முடிகிறது அப்படின்னு தான் வருது. ஆனா இப்ப அவங்க எல்லாம் சில மாற்றங்களை எல்லாம் மாற்றி சொல்றாங்கன்னா அது இந்த மதத்துல இருந்து, அதானது இங்க அது எடுபடாது அப்படிங்கிறதுனால இப்ப அதை வந்து அதை பத்தி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம் இங்க நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னடான்னா, வெளிநாட்டுல உள்ள சமீபத்துல உள்ள மிக பிரபலமா சொசைட்டில வாழ்ந்த மருத்துவர்கள், நியூராலஜிஸ்ட் இல்லைன்னா ஐக்யூ, அதாவது ராபர்ட் ஐன்ஸ்டீன் என்கிற மிகப்பெரிய விஞ்ஞானியை விட ஐக்யூவில் ரொம்ப முன்னணியில இருந்து கின்னஸ் புக்ல எல்லாம் பேர் வாங்கின சயின்டிஸ்ட் அவங்க கூட சமீபத்துல ஒரு வெளியிடும் போது சொல்றாங்க, மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, மரணம் என்கிறது ஒரு முடிவல்ல, அது அடுத்த கட்டத்திற்கான தொடக்கம் அப்படின்னு எல்லாம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது சொன்னது வந்து சாதாரண ஒரு நபர் அல்ல, கிறிஸ்டோபர் மைக்கேல் லிங்கன் என்கின்ற ஐக்யூவில எல்லாம் மிக பிரபலமான நபர் என்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ வெள்ளக்காரனே ஆய்வு செய்து இப்ப எல்லாம் தான் அதை பத்தி தெரிய ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நம்மளுடைய ஏடுகளையோ புக்குகளையோ எல்லாம் படிச்சுட்டு கூட இருக்கலாம், இல்லை ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா ஆதி காலத்திலிருந்தே நம்ம ஆளுங்க சொல்லியிருக்காங்க மரணம் எப்படி நடக்கும் அப்படின்னு. ஆனா நிறைய ஆய்வுகள், இது அவர் மட்டும் இல்லை, doctor Eben Alexander neuro surgeon என்கிறவர் வந்து நியூரோ ப்ராப்ளங்கள்ல எல்லாம் அவர்கிட்ட வர்ற நிறைய நோயாளிகள்கிட்ட இதை பத்தி எல்லாம் நிறைய ஆயிரக்கணக்கான நோயாளிகள்கிட்ட அவர் ஆய்வு செஞ்சு இதை பத்தி அவர் ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. அது தவிர டாக்டர் அயன் ஸ்டீவன்சன் என்கிறவர் வந்து இதை பற்றி நிறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு குழந்தைகள்கிட்ட ஆய்வு செஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, குழந்தைகள்கிட்ட ஆய்வு செஞ்சு மறுபிறவி என்கிறது உண்மைதான் அப்படின்னு அந்த குழந்தைகளுடைய மறு ஜென்மத்தை பத்தி உள்ள விஷயங்களை எல்லாம் அந்த குழந்தைகளை வச்சு பேச வச்சு அதை வந்து ப்ரூஃபும் பண்ணியிருக்கிறாரு.
இன்னும் ஒருவர் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் பிம் வேன் லேமல் என்கிற ஒரு கார்டியாலஜிஸ்ட். ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டேன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கார்டிக் அரெஸ்ட்டை பத்தி எல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர் தான் இவர். இவரும் இதே மாதிரி கார்டிக் அரெஸ்ட்ல இறந்ததா நினைச்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமோ அதுக்கு பிறகு அவர் வந்து திடீர்னு உயிர் பெற்று திருப்பி வந்த நிறைய நபர்கள் இவர் இவருடைய வாழ்க்கையில் அவர் கடந்து போயிருக்காரு. அவங்கள பத்தியெல்லாம் பல இடங்கள்ல உள்ளதும் அவர்கிட்ட வந்த நோயாளிகள்லையும் பலரையும் வந்து ஆய்வு செஞ்சு இவரும் ஒரு புக்கெல்லாம் எழுதியிருக்காரு. இவரும் சொல்றாரு, மறுபிறவியோ இல்லைன்னா மரணத்திற்கு அப்புறமான ஒரு வாழ்க்கை உண்டு என்கிறத நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு. இனி ஒருத்தர் யாருன்னு கேட்டாங்கன்னா டாக்டர் ராமன் மோடி. இவர் வந்து ஒரு பிசிஷியன், ஒரு சைக்காலஜிஸ்ட், அது தவிர ஒரு சிறந்த டாக்டர். இவங்க எல்லாமே சொசைட்டியில சிறந்ததா வாழ்ந்தவர். இவரும் பல ஆயிரக்கணக்கான நோயாளிகளையும் ஆயிரக்கணக்கான நபர்களையும் இவங்க வந்து ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் இவரும் சொல்றாரு, மரணத்துக்கு அப்புறம்ங்கிறது ஒரு வாழ்க்கைங்கிறது உண்டு, அதை நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய அறிஞர்களும் அவர்கள் சார்ந்த துறைகள்ல மிக பிரபலமா இருந்தவங்களும் மேலும் இதை பற்றியுள்ள ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் செய்துதான் பல புக்குகளும் தங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களையும் எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. இது மூலம் அவங்க சொல்ல வர்றது என்னடான்னா, மரணத்துக்கு அப்புறமான வாழ்க்கையை வந்து நாங்க நம்புறோம், மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறது உண்மைதான் அப்படின்னு. இதுல சில டாக்டர்கள் சொல்றதுல ஒரு விஷயம் எப்படின்னா, மரணித்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் தாண்டினதுக்கு அப்புறம் மரணி அவர் வந்து திடீர்னு எந்திரிச்சு வர்ற நபர்களை எல்லாம் இவங்க வந்து நிறைய பேர், இந்த பல நபர்கள், பல மருத்துவர்கள், பல ஆயிரக்கணக்கான ஆள்களை வெவ்வேறு ஆட்களை வெவ்வேறு சூழ்நிலைகள்ல இவங்க சந்திச்சு அவங்கள்ட்ட இருந்து க கருத்துக்களும் அவங்களுடைய அபிப்பிராயங்களையும் அனுபவங்களை எல்லாம் எடுத்து இவங்க சொல்றது என்னடான்னா, இவங்க எல்லாரையும் ஒரு மிகப்பெரிய ஒளிவட்டம் வந்து கூட்டிட்டு போன மாதிரி தான் இவங்க சொல்றாங்க. இந்த ஒளிவட்டம் என்கிறது வந்து எல்லாருமே பொதுவா சொல்றாங்க. இதுல இங்கதான் கருட புராணம் வந்து நமக்கு வந்து மரணத்தை பத்தி சொல்றாங்க. கருட புராணம்ங்கிறது என்ன? அது வந்து நம்மளுடைய வைணவ வழிபாட்டு முறைகள்ல வருகிற ஸ்ரீமத் நாராயணன் தான் ஆதி மூலமா நினைக்கிறாங்க அந்த வழிபாட்டு முறையில. அந்த ஸ்ரீமத் நாராயணனுடைய வாகனம் தான் என்னது? கருடன். அந்த கருடனுக்கு ஸ்ரீமத் நாராயணன் மரணம்னா என்னது, மரணத்துக்கு அப்புறம் என்னது அப்படிங்கிறத பத்தி விளக்குறது தான் கருட புராணம். இந்த மரணத்துக்கு அப்புறம் என்னது, அவன் பூமியில செய்யற பாவ புண்ணியங்களுக்கு அடிப்படையில் அவனுக்கு கிடைக்கிற தண்டனைகள் என்னது, அவனுக்கு செய்யற பாவங்களை பொறுத்து என்னென்ன தண்டனைகள் எந்தெந்த பாவங்களுக்காக கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் பத்தி விவரமா சொல்றதுதான் கருட புராணம். மரணம் எப்படி சம்பவிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரணத்துடைய கடைசி கட்டம் வரும்போது அவனை அறியாமலேயே அவன் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கே தெரியாம அவனுக்குள்ள சில மாற்றங்கள் நடக்கும். அவனுக்கு கண்ணு முன்னாடி அவனுக்கு முகம் தெரியாத ஏதோ ஒரு பிம்பம் வந்து நிற்கிறது தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டுமில்ல, அவனுக்கு பக்கத்துல இருக்கிற நபர்களை எல்லாம் மறந்து அவனுக்கு வேற ஏதோ ஒரு உலகத்துல சஞ்சரிக்கிற மாதிரி ஒரு உடலெல்லாம் கனம் இழந்த மாதிரி ஒரு உணர்வு உருவாகி அதுல இருந்து அப்படியே ஆத்மா வந்து உடலை விட்டு பிரிஞ்சு மேல் எழும்பும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும், அதானது ஐம்புலன்களும் செயலிழந்து அப்படி செயலற்று போய் கிடக்கும். அது அப்படியே அந்த ஆத்மா வெளியே வந்து அந்த உடல் பா உடலை வந்து பார்க்கும், பார்த்துட்டு தான் அது போகும். போகும்போது அந்த நேரத்துல நம்ம ஒண்ணு பேசணும், பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா கூட அது முடியாது. ஏன்னா அதுக்கான கால அவகாசம் யமதூதர்கள் கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருட புராணம் சொல்லுது. ஏன்னா அவங்க வந்தா அந்த கண நேரம், அந்த கண வினாடி வந்து மிக முக்கியமானது. அதனால அவங்க அந்த நேரத்துல சரியா வந்து அவங்க கூட்டிட்டு போயிருவாங்க. நம்மளுடைய இது ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு. அவங்க கூட்டிட்டு போய் அங்க ஒப்படைக்கிறது தான் அவங்களுடைய பொறுப்பு. அங்க போய் போனதுக்கு அப்புறம் தான் யமதர்ம ராஜா வந்து நம்மளுடைய பாவ புண்ணியங்களை வந்து அடிப்படையில நமக்கு வந்து இந்த பாவ புண்ணியங்களுடைய அடிப்படையில வந்து நமக்கு வந்து தண்டனையோ அல்லது நமக்கு சொர்க்கமோ நரகமோ அப்படின்னு எல்லாம் இந்த கருட புராணம் விவரிக்குது. ஆனா இந்த மரணம் அவஸ்தைங்கிறத வந்து இந்த கருட புராணத்தில் சொல்ற மாதிரி அந்த கடைசி நொடி பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட கூட ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா நடக்காது. ஆனா அதே நேரத்துல நம்ம உடம்புக்குள்ள பல மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் நடக்கும்போது பிறகு அந்த ஆத்மா பிரியும் போது கண்ணுல இருந்து லேசா கண்ணீர் விடியும், வாயிலிருந்து லேசா அந்த உமிழ்நீர் வந்து அப்படியே பக்கவாட்டுல வடிகிறதுக்கு வடியும். அப்படியே உடம்பு சலனமற்று போகும், ஐம்புலன்களும் செயலிழந்து பயனற்று போகும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு சுமூகமான மரணத்தை பத்தி தான் இதுல சொல்றாங்க. அதே நேரத்துல இதுல வந்து நிறைய பாவங்கள் செஞ்சவங்கன்னா இதுக்கு நேரே எதிர்பதமா இருக்கும். அதாவது நிறைய அவஸ்தைகள் பெற்று அவருடைய உயிர் அவருடைய உடம்புல இருந்து அந்த ஆத்மா வெளியேறும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரணத்தை வந்து ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்மளோ நம்மளை சார்ந்த பலருமே மூட நம்பிக்கைன்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய ஒண்ணு நம்ம இந்த மரண மரணத்திற்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்கு, மரணத்துக்கு அப்புறம் மறுபிறவிங்கிறது இருக்கிறதுங்கிறது இவ்வளவு உண்மையும், அதே மாதிரி மர மர மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை காலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த ஒளிவட்டம் கூட்டிட்டு போறவங்க எல்லாருமே அவங்களுடைய மூதாதையர்களை எல்லாம் பார்த்துட்டு பார்த்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க போகும்போது அங்க எல்லாம் எங்களுடைய பழைய முன்னுக்கு இறந்த அப்பா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, பக்கத்துல ஒன்னா கிளாஸ்ல படிச்ச சின்ன வயசுல இறந்த நண்பனை பார்த்தேன் அப்படின்னு எல்லாம் சொன்னவங்க எல்லாம் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அதனால மரணத்திற்கு பிறகு இந்த மறுபிறவிக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் ஒரு வாழ்க்கை இருக்கிறதாகவும் சொல்றாங்க. மறுபிறவி வேறு, மரணத்திற்கு பிறகான வாழ்க்கைங்கிறது வேறுங்கிறத இங்க தெரிஞ்சுக்கணும். மட்டும் இல்லை, இதை பத்தி எல்லாம் கருட புராணத்துல எல்லாம் சொல்றதை வந்து இன்னைக்கு இங்கிலீஷ்காரன் பல வருஷக்கணக்கான ஆய்வுகள் செய்து இதையெல்லாம் வந்து உண்மைன்னு சொல்லும்போது நம்ம ஏத்துக்காம இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது. ஏன்னா வெள்ளையா இருக்கிறவன் சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குங்கிற மாதிரி நம்ம நம்புறோம். இனி இதுல சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, பாவ புண்ணியம் அடிப்படையிலான நம்மளுடைய வாழ்க்கையும் மறுபடி மறுபடி உள்ள வாழ்வும் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், நம்மளுடைய ஆசை தீராதவங்களுக்கு மறுபடி மறுபடி இங்க வந்து இந்த உடல்ல புகுந்து மறுபடியும் வாழணும்னு ஆசை வர்ற ஒரு நிலைமை உருவாகும். அப்போதும் அனுமதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க கடைசி நொடியில ஒரு வார்த்தை பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட பேச நினைச்சா கூட அந்த வாய்ப்பை உங்களுக்கு தரப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதனால எந்த நேரத்திலையும் எப்போது வேணுமானாலும் மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது நம்ம எந்த அளவு நம்மளுடைய கிடைத்த அரிய வாழ்க்கையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம மிக முக்கியமா தெரிஞ்சிருக்கணும். இனி மிக முக்கியமா தெரிஞ்சிருக்கிற வேற ஒண்ணு என்னடான்னா, ஹிந்து மத தர்மத்தின் அடிப்படையில ஒரு ஆத்மாவுக்கு எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகளுக்கு கடைசியில தான் மனித பிறவிங்கிறது வருது. இந்த மனித பிறவி தான் அவனுடைய கடைசி பிறவி. இந்த பிறவியை வந்து அவன் ஒழுங்கா பயன்படுத்தி நீதி, நியாயம், தர்மம் படி வாழ்ந்து இறைவன் மேல பற்று வச்சு அவன் ஒரு நேரான வாழ்க்கையை வாழ்வானானால் அவனுக்கு இறைவனின் அடியில் சேரு, அதாவது பரமாத்மாவிடம் சேர்வது சேர்வதற்கான ஜீவாத்மாவிற்கான கடைசி வாய்ப்பாகத்தான் இதன் சொல்றாங்க. இந்த பரமாத்மாவிடம் ஜீவாத்மா சேரணும் அப்படின்னா இந்த மனித வாழ்க்கையை மிக பயனுள்ளதாகவும் மிக புண்ணியமானதாகவும் கருதி அந்த வாழ்க்கையை வாழ்ந்து தீர்க்கும் போதுதான் அந்த ஆத்மாவுக்கு பரமாத்மாவிடம் சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குங்கிறது தான் ஹிந்து புராணத்துடைய அடிப்படை தத்துவம். இது மனித பிறவிங்கிறது இந்த எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகளுடைய கடைசி கட்டங்கள்ல கிடைக்கிறது. அதனால தான் இந்த வேறு எந்த பிறவியிலையும் இறைவனை நினைக்கிறதுக்கோ இறைவனை பற்றி பஜிக்கிறதுக்கோ இல்லை நமக்கு பரமாத்மாவிடம் இணைவதற்கான வாய்ப்புகளோ மிக மிக குறைவு. இந்த பிறவியில் மட்டும்தான், அதாவது மானிட பிறவியில் மட்டும்தான் அது சாத்தியம். இதனாலதான் பல சித்தர்கள் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மரணம் என்கிறதே இல்லாத சித்தர்கள் எல்லாம் நம்ம ஆராய்ச்சி செய்தும் ஆய்வு செய்தும் அவங்களுடைய அறிவு அடிப்படையில் அவங்க முன்னுக்கே எழுதி வச்ச மிகப்பெரிய உண்மைகள்ல ஒண்ணுதான் இது. அதாவது கடைசி இந்த மனுஷ பிறவியில நம்ம கிடைக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி புண்ணியத்தை தேடிக்கணும். இந்த மனித பிறவியில நீங்க வந்து இந்த நேரத்துல நீங்க புண்ணியத்தையோ இல்லைன்னா அதை வந்து தவறா பயன்படுத்தி உங்களுடைய ஆத்மீ ஆத்மாவுக்கான பரமாத்மாவுடன் சேர்வதற்கான வாய்ப்பை இழந்தீங்கன்னா மறுபடியும் எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகள் நீங்க எடுத்து அதுக்கப்புறம் ஒன்னொன்னா மாறி மாறி மனித பிறவி கிடைக்கும். மனித பிறவி கிடைக்கும் போதுதான் மறுபடியும் உங்களுக்கு பரமாத்மாவுடன் இணைவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பரமாத்மாவுடன் இணைவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பா இந்த மானிட பிறவி வைக்கணும். உடனே நீங்க கேட்கலாம், அப்ப மறுபிறவின்னு எடுத்து மனிதர்களா மறுபடியும் பிறக்கத்தானே செய்யறாங்க அப்படின்னா, மனித பிறவியா பிறக்கும் போது அவங்களுக்கு ஒரு கால அவகாசம் கொடுக்கிறதா புராணங்கள் சொல்லுது. அந்த கால அவகாசத்திற்கு உள் அவர்கள் வந்து அந்த மனித பிறவி பூர்த்தி ஆவறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க செய்த பாவத்தின் காரணமாகவோ என்னமோ அந்த இடையில் தடைபட்டு அவங்க இடையில் துர்மரணங்கள் மாதிரி இல்லைன்னா சின்ன வயசுல ஏதாவது ஒரு காரணத்துல மற இறக்கும் போது அவங்களுக்கு கொடுக்கின்ற அடுத்த வாய்ப்பாகத்தான் இந்த மறுபிறவிகள் மனித வடிவில் வருகிறதே தவிர மற்றபடி நம்மளுடைய சரியான நம்ம அந்த இதை பயன்படுத்தாமல் நம்ம அந்த மனித பிறவியுடைய வாய்ப்பை இழக்கும் போது மறுபடியும் எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மரணத்திற்கு பிறகு வாழ்க்கைன்னு ஒண்ணு உண்டுன்னு நம்புங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னடான்னா, நம்மளுடைய வாய்ப்புகளை வந்து சரியா பயன்படுத்தாம இருந்தா மறுபடியும் நம்ம பரமாத்மாவை நெருங்கிறதுக்கான தூரம் அதிகமாகிட்டே போகும். மரணம் என்கிறது எதுக்கும் ஒரு முடிவல்ல, அது அடுத்த கட்டத்திற்கான தொடக்கம் அல்லது அடுத்த கட்டத்திற்கான ஆரம்பம் என்கிறது தான் உண்மை. இதை நம்ம மனசுல திடமா நம்பினால் மரணம் என்கிறதுடைய நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போகல, மரணத்துக்கு பிறகும் வாழ்க்கைன்னு ஒண்ணு உண்டு. அதுக்காக நம்ம இங்க சில புண்ணியங்களை எல்லாம் சேர்த்து வச்சிருந்தா அதுக்கப்புறமான வாழ்க்கைக்கு அது பேரு உதவியாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொண்டால் வாழ்க்கையும் இனிக்கும், வசந்தமும் சேரும். மரணம் என்பது முடிவல்ல, அடுத்த கட்டத்தின் துவக்கம் என்பதை அனைவரும் உணரத் துவங்கியிருக்கிறார்கள்.